ரொம்பவே சுவையான தேங்காய் பால் பன்னீர் சாதம் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரே மாதிரி பிரியாணி, தக்காளி சாதம் இந்த மாதிரி சாதமாக செஞ்சு கொடுக்கறதுக்கு பதில் இது போல பன்னீர்ல தேங்காய் பால் பன்னீர் சாதம் செஞ்சு கொடுத்து பாருங்க. அதுக்கப்புறம் அடிக்கடி வார வாரம் இதை கண்டிப்பா செய்வீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். குட்டீஸ்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஹெல்த்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இதுக்கு பெரிய வெங்காயம் 2 வெட்டி வச்சிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு அரிசி முன்னாடியே ஊற வச்சிருங்க. ஒரு அரை மணி நேரம் ஆகட்டும், ஊறட்டும். இதே போல் பூண்டு இஞ்சியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அரைச்சிக்க போகிறோம். 2 பன்னீர் எடுத்திருக்கேன். கொஞ்சம் பட்டாணி, பச்சை பட்டாணி இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஊற வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. 2 பன்னீரை இதே போல் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு அரை மூடி தேங்காய், இது பெரிய தேங்காய்ங்கிறதுனால எனக்கு அரை மூடி போதும். ஸோ இப்போ பூண்டு, இஞ்சி பூண்டை நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இப்போ சேர்த்துக்கலாம். இதில் உங்களுக்கு தேவையான அளவு காரம் சேர்த்துக்கோங்க. ரொம்பவே சிம்பிளாக தான் இருக்கும் இந்த டிஷ்ஷு, ஆனால் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கையில் மிக்ஸ் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும். ஸோ கையிலேயே நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதே போல் மிக்ஸ் பண்ண உடனே நம்ம பன்னீரில் எல்லாம் அப்ளை பண்ணிடலாம். பாருங்கள், இது வந்து ஊறணும்னு அவசியம் கிடையாது. ஜஸ்ட் நான் ரெடி பண்ணி மட்டும் வச்சுக்கிறேன். இப்போ ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் ஸ்ப்ரே பண்ணிக்கிறேன். டீப் ஃப்ரை பண்ணலை, நம்ம லைட்டாக தான் எண்ணெய் தடவி சுக்கா மாதிரி நல்லா பண்ண போகிறோம். ஜஸ்ட் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இதை இதே போல் ஒன்று ஒன்றா போடுங்க. இது ஒரு அடுப்பில் வேகிறதுக்குள்ளே நம்ம பன்னீர் சாதத்துக்கு நம்ம ரெடி பண்ணிடலாம். ஸோ இதை மூடி வச்சுக்கலாம். ஜஸ்ட் ஒரு 2 நிமிஷத்தில் மறுபடியும் திருப்பி விட்டுறலாம். இது போல் தப்பையாக உங்கள்கிட்ட கரண்டி இருந்துச்சுன்னா மொத்தமாகவே நீங்கள் எடுத்து திருப்பி விடலாம், இல்லைன்னா ஒன்றொன்னா திருப்பி விட வேண்டியதாக இருக்கும். ஸோ இதில் இது ஒரு ப்ராப்ளம் மட்டும்தான். ஏன்னா டீப் ஃப்ரை பண்ணோன்னா எல்லா எண்ணெயும் சேர்ந்து இறங்கிடும். ஸோ இது மாதிரி செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. இன்னொரு பேனில் நம்ம சாப்பாட்டுக்கு ரெடி பண்ணிடலாம். ஒரு 50 ml cooking oil சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயமாக இருந்தால் மட்டும் 2 எடுங்க. சின்னதாக இருந்துச்சுன்னா 3 to 4 கூட சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நிறைய சேருங்க. நல்லா வதக்கிடலாம்.
இந்த ஸ்டேஜ் வரைக்கும் வதக்கணும். இப்போ பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருந்த பொடியில் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட பொடி இல்லைன்னா நீங்கள் அப்படியே சேர்த்துக்கலாம். 3 கிராம்பு போட்டுக்கோங்க, 2 ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்து இதே போல் வதக்கிக்கோங்க. பொடினா பிள்ளைங்களுக்கு கையில் கிடைக்காது, ஈஸியாக இருக்கும் அது செய்யறதுக்கும். இதே போல் நல்லா மசால் வாசம் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுட்டு மீதமுள்ள இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் இதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. பச்சை வாசம் இல்லாத அளவுக்கு வதக்குனதுக்கு அப்புறமா ஒரு பவுல் பட்டாணியை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். 5 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது நல்லா காரம் கொடுத்துருக்கு. ஸோ காரம் இல்லைன்னா 7 to 8 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ கரம் மசாலா 1 டீஸ்பூன், 1.5 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். நல்லா ஒரு மிக்சிங் கொடுத்துருங்க. பச்சை வாசம் கொஞ்சம் கூட இல்லாத அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த அளவுக்கு வதக்குனா போதும். இப்போ நம்ம தேங்காயை பால் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ அந்த பாலில் தண்ணி வந்து அளந்து ஊற்றிக்கோங்க. தேங்காய் பால் மட்டுமே சேர்க்கலாம், அல்லது தண்ணி மிக்ஸ் பண்ணியும் சேர்த்துக்கலாம். அதாவது 1 டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணி அந்த கணக்கில் சேர்த்துக்கோங்க. நான் 4 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதனால 6 டம்ளர் அளவுக்கு தேங்காய் பாலும் தண்ணியும் சேர்த்து இருக்கிற மாதிரி கணக்கு பண்ணி சேர்த்துருக்கேன். சில அரிசி நின்று வேகும், அந்த மாதிரி அரிசிக்கு எக்ஸஸாக தண்ணி வைக்கணும். நான் வந்து பாசுமதி ரைஸ் எடுத்திருக்கேன். இப்போ கொதிக்குது பார்த்தீங்களா லைட்டாக. அந்த டைமில் 2 கொத்து மட்டும் புதினா சேர்த்துக்கலாம் ஃப்ளேவருக்காக. தேவையான அளவு உப்பு சேர்த்து மிக்சிங் கொடுத்துட்டு இதே போல் மூடி விட்டுருங்க. மூடி வச்சு 5 நிமிஷத்துக்கு மட்டும் ஹை ஃப்ளேமில் வைங்க. பாருங்கள், 5 நிமிஷத்துக்கு அப்புறம் இப்படி தான் இருக்கும். இதை இப்போ மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், கொஞ்சம் தான் இருக்குது தண்ணி. மறுபடியும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு மூடி விட்டுருவோம். 2 நிமிஷத்தில் இது வெந்துடும். இப்போ அடுப்பை குறைச்சி வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு 2 நிமிஷம் வேகட்டும். எடுத்து பார்க்கலாம். எக்ஸஸ் தண்ணி எல்லாமே வத்திருச்சு, தண்ணியே இல்லை இப்போது. ஸோ இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க பன்னீரையும் சேர்த்து ரொம்ப ஜென்டிலாக ஒரு மிக்சிங் கொடுங்க. அப்போ தான் அந்த சாதம் வந்து உடையாது. எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் 1 நிமிஷம் மட்டும் மூடி வச்சுருங்க அப்படியே.
ஃபஸ்ட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சோம். அதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சு தம் கட்டின மாதிரி கட்டணும். இப்போ இந்த பன்னீரை போட்டு ஒரு நிமிஷம் மட்டும் வச்சுக்கோங்க. இப்போவே சாதம் ரெடி ஆயிடுச்சு. பன்னீரோட வாசனையெல்லாம் இறங்கட்டுங்கிறக்காக மட்டும்தான் வச்சுருக்கோம். இப்போ 1.5 டீஸ்பூன் அல்லது 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால் அந்த நெய்யும் சேர்த்துட்டு லைட்டாக ஒரு மிக்சிங் கொடுத்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. மூடி வச்சு ஒரு நிமிஷம் கழித்து எடுத்து சாப்பிட்டு பாருங்க. அவ்வளோதான், சுவையான டேஸ்டியான பன்னீர் தேங்காய் பால் சாதம் சூப்பராக தயாராகிடுச்சு. ரொம்பவே மணமாக இருந்தது. சாப்பிட்றதுக்கு நாங்கள் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கோம். நீங்களும் இதே போல் செஞ்சு கொடுத்து பாருங்க. உங்கள் குட்டீஸ்க்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பன்னீர்னாலே எல்லா குட்டீஸ்க்குமே ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் இதே போல் ஒரு தடவை ட்ரை பண்ணி கொடுத்து பாருங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணி விடுங்க. இதே போல புத்தம் புது ரெசிபிஸ் நம்ம சேனல்ல வரப்போகுது. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் அழுத்தி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேஷன் கிடைக்கும். Thank you.